நண்பர்களே, ஒரு நிமிடம் கண்களை மூடுங்கள். இந்த பிரபஞ்சமே ஒரு பெரிய நடன மேடையாயிருக்கிறது என்று நினைத்துப் பாருங்கள். அந்த மேடையின் மையத்தில் ஒரு தெய்வீக நடனம், அதுவே நடராஜரின் நடனம். நடராஜர் என்ற சொல் இரண்டு சொற்களால் உருவானது. நட நடனம், ராஜா அரசன், அதாவது நடனத்தின் அரசன். சிவபெருமான் இந்த ரூபத்தில் ஒரே நேரத்தில் உருவாக்குகிறார், காப்பாற்றுகிறார், அழிக்கிறார், மீண்டும் புதிதாய் உருவாக்குகிறார். ஒரு நடனம். ஆனால் அதற்குள் முழு உலகத்தின் கதை. அபஸ்மாரன் அறியாமையின் கதை. இந்த கதையில் ஒரு சின்ன பாத்திரம் இருக்கிறது. ஆனால் அவனின் அர்த்தம் மிகப்பெரியது. அவன் பெயர் அபஸ்மாரன். அபஸ்மாரன் என்றால் அறியாமை, அகந்தை, மறதி. புராணக் கதைகளில் அபஸ்மாரன் கடுமையான தவம் செய்தான். தேவர்கள் மகிழ்ந்தனர். பரிசாக அவனுக்கு ஒரு சக்தி கிடைத்தது. அந்த சக்தி என்ன தெரியுமா? மனிதர்களின் நினைவை குழப்புவது, உடலை நடுங்கச் செய்வது. ஆரம்பத்தில் சிறிது, பிறகு அவன் அதையே உலகம் முழுவதும் பரப்ப ஆரம்பித்தான். மக்கள் சண்டையிட்டனர். அமைதி குலைந்தது. ஒரு நாள் அவன் இந்த சக்தியை பார்வதி தேவியின் மேலும் பயன்படுத்தினான். அதை உணர்ந்த பார்வதி சிவபெருமானிடம் கூறினாள். சிவன் சிரித்தார். ஆனால் அந்த சிரிப்புக்குள் ஒரு தீர்மானம் இருந்தது. அவனை கொல்ல முடியாது, ஆனால் கட்டுப்படுத்தலாம். ஆனந்த தாண்டவம் அழிக்கும் நடனம் அல்ல, காப்பாற்றும் நடனம். அபஸ்மாரனை கொன்றால் என்ன ஆகும்? அறியாமை இல்லாமல் போனால் அறிவின் மதிப்பே இல்லாமல் போய்விடும். அதனால் சிவன் ஒரு புதிய ரூபம் எடுத்தார், நடராஜர். சிதம்பரத்தில் பிரபஞ்சமே அதிரும் அளவுக்கு ஆனந்த தாண்டவம் தொடங்கியது. அந்த நடனத்தின் முடிவில் அபஸ்மாரன் சிவனின் வலது காலடி கீழ் அழிக்கப்பட்டான் இல்லை, எப்போதும் அடக்கப்பட்டான். இதுதான் செய்தி. அறியாமையை அழிக்க வேண்டாம், அதை ஆள கற்றுக்கொள். நடராஜர் ஒரு சிலை அல்ல, ஒரு பாடம். நடராஜர் நான்கு கரங்களுடன் தீவளையத்திற்குள் நடனமாடுகிறார். அந்த ஒவ்வொரு விபரமும் ஒரு வாழ்க்கை பாடம். தீவளையம் பிறப்பு, மரணம், மாற்றம், எதுவும் நிரந்தரம் இல்லை. டமரு உருவாக்கத்தின் முதல் ஒலி, காலத்தின் துடிப்பு. அக்கினி பழையதை விடு, புதியதுக்கு இடம் கொடு. அபயமுத்திரை பயப்படாதே, நான் இருக்கிறேன். உயர்த்திய கால் விடுதலை. உண்மை மோக்ஷம். சுட்டும் கை இந்த வழியே உன் பாதை. பாம்பு மறுபிறவி. மாற்றம். சந்திரன் காலத்தின் மீது கட்டுப்பாடு. கங்கை அமைதியாக்கப்பட்ட சக்தி. காலடியில் அபஸ்மாரன் அறிவின் வெற்றி. நடராஜர் கலை, நடனம், வாழ்க்கை. நடராஜர் இந்திய கலையின் உயிர். சோழர் கால பித்தளைச் சிலைகள் இன்றும் உலகை வியக்க வைக்கின்றன.
பரதநாட்டியம் நடனத்தில் நடராஜரின் தத்துவம் உயிர் பெறுகிறது. ஆனந்த தாண்டவ ஆசனம் யோகாவில் சமநிலையையும் அமைதியையும் கற்றுத்தருகிறது. இன்று நமக்கு நடராஜர் சொல்லும் செய்தி, வாழ்க்கை எப்போதும் சீராக இருக்காது. சோதனைகள் வரும். அபஸ்மாரன் போல அவற்றை முழுதாக நீக்க முடியாது. ஆனால் அறிவால், முயற்சியால், நம்பிக்கையால் அவற்றை அடக்க முடியும். அதுதான் நடராஜரின் பாடம். நடராஜர் ஒரு சிலை அல்ல, ஒரு கதை, ஒரு வழிகாட்டி. நாம் மாறினாலும், காலம் மாறினாலும் அந்த தெய்வீக நடனம் என்றும் தொடர்கிறது.